அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்புல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ذكروا நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் ஜாஅத்துக்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வ ஜுனூதன் லம் தரவுனஹா. ஸதக்கல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய பெருமக்களே, ஆலிம்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் மற்றும் துக்கம், வருத்தம், கஷ்டம் போன்ற எல்லா நிலைகளிலும் நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் சந்தோஷம் நிலையாக இருப்பதற்கும் துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், இடுக்கண்கள் களைவதற்கும் ஒவ்வொரு துஆக்களை மிக மிக அற்புதமான முறையில் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இஸ்லாத்தின் ஸ்தாபகர் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபா பெருமக்களையும் இனிமையான இஸ்லாத்தையும் தொலைத்து கட்டுவதற்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குப்பார் குண்டர்கள், மக்கத்து காபிர்கள், மதீனத்து காபிர்கள், சுற்றுப்புறம் இருந்த காபிர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு துன்பங்களையும் தொல்லைகளையும் தந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த வரலாற்றிலே ஒரே ஒரு சாம்பிள் என்னவென்றால் அஹ்ஸாப் யுத்தம் என்று சொல்வார்கள். அஹ்ஸாப் யுத்தம், இதற்கு பெயர் ஹந்தக் யுத்தம் என்றும் சொல்வார்கள். சூரத்துல் அஹ்ஸாப் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு சூறாவையே உத்துலுமா மற்றும் உமைய குணத்து ரெண்டு ஜுசுவிலும் 21, 26 ஜுசுவில இந்த சூறா வருது. அதிலே அஹ்ஸாப் யுத்தத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த அஹ்ஸாப் யுத்தத்திலே மற்றும் பல்வேறு யுத்தங்களில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு தொல்லைகளையும் துன்பங்களையும் தரவல்ல பொல்லாதவர்கள், கொடிய வஞ்சகர்கள், கருணைதர் பொருளை அறியாத மூடர்கள், மடையர்கள், இவர்களுடைய கொட்டம், அவர்களுடைய துன்பங்கள், தொல்லைகளை எல்லாம் நீக்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த துஆக்களை நாம் ஓதினால் இஸ்லாத்திற்கு எதிராகவும், குறிப்பாக இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கும் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் விரோதமாக நடக்கின்ற ஆட்சியாளர்களுடைய கொட்டம் அடங்குவதற்கு இந்த துஆக்களை பயன்படுத்தி கொண்டால் எல்லா வகையிலும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். குறிப்பாக இப்ப இந்திய சர்க்கார் கொண்டு வந்திருக்கிற SIR என்ற சட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்த இந்த துஆக்கள் மூலம் தவிடு பொடியாகும். இதை எதிர்த்து நாம் ஆயுதத்தை ஏந்த வேண்டிய அவசியம் இல்லை. கத்தியின்றி யுத்தமின்றி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை ஓதினாலே போதும். அஹ்ஸாப் ஹந்தக் என்ற அந்த யுத்தத்தின் போது மக்கா மற்றும் மக்காவை சுற்றியுள்ள 10,000 காபிர்களை மக்கா குப்பார்கள் மதீனாவை தாக்குவதற்கு பெரும் எடுப்பிலான எண்ணிக்கையில் அலை அலையாக எங்கிருந்தோ வந்து திரண்டு வந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற செய்தியை அறிந்து சஹாபா பெருமக்களுடன் இதை எப்படி நாம் சமாளிப்பது என்று மஷ்வரா செய்த போது ஹதரத் அஷேக் சல்மானுல் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கமான தோழர், பாரசீக நாட்டிலிருந்து வந்த சல்மான் பார்சி அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இது போன்ற சந்தர்ப்பங்களுள் எங்கள் நாடுகளில் எதிரிகள் பகைவர்கள் உள்ளே புகாமல் இருப்பதற்கு சுற்றிலும் அகல் மாபெரும் குழி தோண்டுவோம் என்று சொல்ல, அதன்படியே மதீனாவை சுற்றிலும் மிகப்பெரிய ராட்சத குழி, எந்த வகையிலும் எதிரிகள் ஊருக்குள்ளே வர முடியாத அளவிற்கு சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தலைமையில கஷ்டப்பட்டு தோண்டினார்கள். இது நீண்ட நிகழ்ச்சி, நான் சுருக்கமாக சொல்கிறேன். குறிப்பிட்ட அந்த மக்கத்து காவிர்கள் 10,000 நபர்களை திரட்டி கொண்டு மதீனாவை தாக்குவதற்கு வந்தார்கள். வந்து பார்த்தா மதீனாவிற்கு உள்ளே நுழைய முடியல. எங்க பார்த்தாலும் மிக பிரம்மாண்டமான ஒரு ராட்சத அகல் குழி வெட்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி வர முடியாத அளவிற்கு பெரிய குழி. சரி, உள்ளே இறங்கி ஓடி போலான்னு பார்த்தாலும் முடியாது, ஏன்னா மறுகரையில ஏற முடியாது. அங்க சஹாபாக்கள் அம்பு ஈட்டி ஆயுதத்தை வச்சு தயார் நிலையில இருக்கிறாங்க. அவ்வளவு பேரும் குத்தி கொலை பண்ணிடுவாங்க. இந்த வந்த காவிர்கள் அப்படியே ஒரு மாதம் டேர அடிச்சுட்டாங்க. அந்த இடத்துலயே டெண்டு போட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டாங்க. எப்படியாவது மதீனாவை தாக்கணும்னு சஹாபா பெருமக்கள் பசியோடும் பட்டினியோடும் அவங்களும் ஒரு மாதமாக மறுகரையில இருந்தார்கள். இந்த நேரத்தில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பகைவர்களை சிதறடிப்பதற்கும் பகைவர்களை பந்தாடுவதற்கும் அல்லாஹ்விடத்தில் ஒரு அற்புதமான துஆவை ஓதினார்கள். அது என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் சரியல் ஹிசாப் சரியல் ஹிசாப் அல்லாஹும்ம அஹ்ஸிமில் அஹ்ஸாப் அல்லாஹும்ம அஹ்ஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும். இதான் அந்த துஆ. புகாரி ஷரீஃப் மற்றும் முஸ்லிம் ஷரீஃபில் இந்த துஆ வருகிறது. அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், வானத்திலிருந்து வேதங்களை இறக்கக்கூடியவனே, சரியல் ஹிசாப், கியாம நாளிலே மிக்க விரைவாக கோடானு கோடி மக்களுடைய விசாரணையை முடிப்பவனே. ஏன்னா கியாம நாளில் அத்தனை மனிதர்களுடைய, முஸ்லிம்கள் காபிர்கள் அத்தனை நபர்களுடைய விசாரணையை அல்லாஹு தாலா 4 மணி நேரத்துல முடிச்சிருவான், ரொம்ப நாள்ல ஆகாது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சரியான ஹிசாப், கேள்வி கணக்குகளை மிக துல்லியமாக சீக்கிரம் முடிப்பவனே. அல்லாஹும்ம அஹ்ஸிமில் அஹ்ஸாப், இறைவா எங்களை நோக்கி வந்திருக்கிற இந்த படைகளை எல்லாம் நீ சிதறடிப்பாயாக, அந்த பகைவர்களை நீ பந்தாடுவாயாக. அல்லாஹும்ம அஹ்ஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும், அவர்களுக்கு தோல்வியை கொடுத்து அவர்களுடைய கால்களை எல்லாம் நீ ஆட்டங்காண செய்வாயாக என்ற ஒரு அற்புதமான துஆவை ஓதுனாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த துஆ அப்படியே லஃபுதன் லஃபுதன், வார்த்தைக்கு வார்த்தை அடி பிசகாமல் அல்லாஹ் தஆலா அப்படியே கபூல் செய்தான். என்ன ஆச்சு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இது ஜாத்துக்கும் ரீஹுன், சஹாபா பெருமக்களே, அந்த ஹந்தக் யுத்தத்தின் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இஸ் ஜாஅத்துக்கும், அந்த யுத்தத்திலே நான் செய்த உபகாரத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய ஒரு புயல் காற்றை அனுப்பினேன் எதிரிகள் மத்தியில, மாபெரும் புயல். அந்த புயல் என்ன செஞ்சது? கூடாரத்தை எல்லாம் தவிடு பொடியாக்கி அப்படியே தூக்கி காற்றிலே தூக்கி தரையில வீசி அடித்து எல்லா புயலையும் எல்லா கூடாரங்களையும் தூக்கிட்டு போச்சு. காபிர்களுடைய வாகனங்கள், ஒட்டகம், குதிரை எல்லாமே தெரித்து தலை தெரித்து ஓடின. காபிர்களும் இருக்க முடியாமல் கடைசியில துண்ட காணோம் துணியை காணோம் ஓடிவிட்டாங்க. கடைசியில போர் அவனால செய்ய முடியல. போர்க்களத்திற்கு வந்த அத்தனை காபிர்களும் புறமுதுகிட்டு மக்காவுக்கே ஓடிவிட்டாங்க. அப்ப இந்த சம்பவம் நமக்கு என்ன காட்டுகிறது? இஸ்லாத்தை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு திட்டமிடுகின்ற, முஸ்லிம்களை தாக்குவதற்கு திட்டமிடுகின்ற காபிர்களுக்கு எதிராக இந்த துஆக்களை நாம் அடிக்கடி ஓதினால் அல்லாஹு தாலாவுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும், காபிர்களுக்கு தோல்வி ஏற்படும். SIR போன்ற சட்டங்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிடும். அதற்கு அபூ மூசல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்ற ஹதீஸ் அபூ தாவூதில் இடம்பெற்றிருக்கிறது. அவங்க சொல்றாங்க, கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காஃப கௌமன் கால அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுடைய தொல்லைகள், பிற சமுதாயத்தினுடைய போர் தளவாடங்களை தூக்கிக் கொண்டு அவர்கள் மதீனாவை தாக்குவதற்கு திட்டமிடுகின்றார்கள் என்ற செய்திகள் கிடைத்தால், மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம் அப்படின்னு துஆ செய்வாங்களாம். இதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம், எங்களை நோக்கி வருகின்ற அந்த பகைவர்களுடைய காரை எலும்பிலே உன்னை தூக்கி அப்படியே சொருகின்றோம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். காரை எலும்புன்னா என்ன? நெஞ்சு பக்கத்துல இருக்குல்ல, அதுதான் காரை எலும்பு. அதுல ஈட்டியை வச்சு குத்துனா ஒரு மனிதன் பிழைப்பானா? பிழைக்க மாட்டான். ஈட்டியை வச்சு குத்துறதை விட உன்னையே நாங்கள் அவர்களுடைய நெஞ்சிலே குத்துகிறோம். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம், அவர்கள் செய்கின்ற தீங்குகள் அட்டகாசங்கள் அனைத்தையும் விட்டு உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். எதிரிகள் அப்படியே எந்த ஒரு முயற்சியும் பலிக்காமல் போய்விடுவார்கள். தப்சீர் ரோஹுல் பயான்ல ஒரு சம்பவம் வருகிறது. அதாவது பத்ரு களம், பத்ரு யுத்தம் நாளை நடக்கப் போகிறது. இன்று இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஒரு துஆவை சொல்லி கொடுத்தாங்க. அது என்ன துஆ? ஹாமீம் லா யன்சுரூன். இதுதான் சஹாபாக்கள் இதை ஓதிக்கிட்டே இருந்தாங்க. ஹாமீம் லா யன்சுரூன், ஹாமீம் லா யன்சுரூன் திரும்ப திரும்ப ஓதுனாங்க. அதனால பத்ரு போர்க்களத்தில் மிக பெரும் வெற்றி கிடைத்தது. நமக்கெல்லாம் பலமுறை கேட்ட பாடம். இந்த ஹாமீம் லா யன்சுரூனுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் மற்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாமீம் என்பதற்கு அதுதான் அர்த்தம். ரசூலுல்லாஹ்வுடைய திருப்பொருட்டால் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். ஹா, இந்த ஹா வந்து ஹக்கு அல்லாஹ், மீம் என்பது முஹம்மது, முஹம்மதுடைய முதல் எழுத்து. இந்த ஹாமீம் என்று சொல்லிவிட்டு லா யுன்சரூன், எதிரிகளுக்கு எந்த உதவியும் அவர்கள் செய்யப்படாமல் போக வேண்டும். இதுதான் அதற்கு அர்த்தம். ஹாமீம் லா யன்சுரூன், ஹாமீம் லா யன்சுரூன். இறைவா, எதிரிகளுக்கு தோல்வி ஏற்படணும், அவர்களுக்கு எத்தரப்பிலிருந்தும் எந்த உதவியும் கிடைக்க கூடாது. உயர்ந்த இந்த கருத்துப்பட உண்டான ஹாமீம் லா யன்சுரூன் என்ற வாசகத்தை சஹாபா பெருமக்கள் இரவெல்லாம் ஓதிக்கொண்டிருந்தார்கள். மறுநாள் காலை நடந்த யுத்தத்திலே அபூஜஹில், உத்துபா, ஷைபா போன்ற பொல்லாதவர்கள், கொடிய வஞ்சகர்கள், கருணை தர் பொருளை அறியாத மூடர்கள், அல்லாவிற்கு அடிக்கடி எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய எதிரிகள் அத்தனை நபர்களும் அந்த போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள். எஞ்சியவர்கள் தப்பித்தால் போதும் என்று மக்காவை நோக்கி ஓடி போனார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். அதனால கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இந்த துஆக்களை அடிக்கடி ஓத வேண்டும். குறிப்பாக SIR என்ற இந்த தேவையில்லாத சட்டத்தை மத்திய அரசாங்கம் நம்மை நோக்கி போடும்போது இந்த துஆக்களை நான் மேலே சொன்ன அல்லாஹும்ம முன்சில் கிதாப் சரியல் ஹிசாப் சரியல் ஹிசாப் அல்லாஹும்ம அஹ்ஸிம் அல் அஹ்ஸாப் அல்லாஹும்ம அஹ்ஸிம் ஹும் வஸல்ஸில் ஹும் அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம் ஹாமிஹிம் லா யுன்சரூன். இந்த துஆவை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வக்கத்துக்கு பிறகும் எத்தனை தடவை நம்மளால ஓத முடியுமோ ஓதுனா இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டம் தவிடுபொடியாகிவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆமீன் சொல்லுங்க எல்லாரும். ஆமீன். அல்லாஹு தாலா இந்த துஆக்களை நாம் ஓதுவதன் மூலம் கபூல் செய்வானாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு துஆவை சொல்லி தந்திருக்கிறாங்க. காலையில எழுந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ராத்திரி படுக்கும்போது சலவாத்தை ஓதிட்டு படுங்க. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா அப்படின்னு சொல்லிட்டு படுங்கன்னு ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு துஆவை. வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இதை ஓதுங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக கைரல் மௌலஜி வ கைரல் மஹரஜி பிஸ்மில்லாஹி வலஜினா வஅலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா இதை ஓதுங்கன்னு அற்புதமான துஆக்களை இது நபியை தவிர வேறு யாரும் நமக்கு சொல்லித் தரவே முடியாது. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் லா தகத்னி அல் பாரிஹத்த, இன்னைக்கு ராத்திரி தேனை என்னை கொட்டி விட்டது, அதனுடைய வேதனையை நான் தாங்க முடியவில்லை, கடுமையான வேதனை என்று மறுநாள் காலையில வந்து சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஒரு துஆவை ஓதி இருந்தா, என்ன துஆ? அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அல்லாஹு தாலாவுடைய ஒட்டுமொத்த கலிமா வாசகத்தின் திருப்பொருட்டால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், அல்லாஹ் படைத்த அனைத்து வகையான படைப்புகளின் தீங்கை விட்டு நேற்று மாலை நீ இந்த துஆவை ஓதிருந்தால் காலை வரை உன்னை பாம்பு தேளு நட்டுவாக்களி எதுவுமே தீண்டாது, நம் ததுரஹு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஏன்பா நீ நேற்று ஓதல? ஓதிருந்தா தேள் கொட்டிருக்காத. காலையில ஓதுனா சாயந்தரம் வர எந்த விஷ ஜந்துகளும் தீண்டாது, சாயந்தரம் ஓதுனா மறுநாள் காலையில வர எந்த விஷ ஜந்துகளும் தீண்டாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இன்று நமக்கெல்லாம் நாமெல்லாம் தினசரி மார்க்கெட்டுக்கு போறோம், கடை வீதிக்கு போறோம். அங்க போய் சும்மா வந்துடக்கூடாது. 1,00,000 நன்மை வரணும் நமக்கு, 1,00,000 தரஜா வரணும். அதுக்கு என்ன செய்யறது? சொர்க்கத்துல ஒரு வீடு வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மன் தஹல சூக்க ஃபகால லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு. அதாவது கடை வீதிக்குள்ளே எவர் சென்று மார்க்கெட்ல லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நாலாம் கலிமா ஓதுறது யார் ஒரு தடவை ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 1,00,000 நன்மையை கொடுக்கிறான், எழுதுகிறான்.
சுப்ஹானல்லாஹ்.
1,00,000 தீமையை அளிக்கிறான், 1,00,000 அந்தஸ்துகளை அவருக்கு உயர்த்துகிறான். பனாலஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, இது அல்லாமல் சொர்க்கத்திலே அவருக்காக ஒரு வீட்டை, ஒரு மாளிகையை கட்டுகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக. சுப்ஹானல்லாஹ், நாம டெய்லி மார்க்கெட்டுக்கு காய்கறி, மீன், கறி வாங்க போறோம். போயிட்டு சும்மா வராம இந்த நாலாம் கலிமாவை ஒரு முறை ஓதுனா, அதுல குறிப்பாக வியாபாரிகள் அங்கேயே மார்க்கெட்லயே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து இந்த துவா ஓதுனா பெரிய தவாபு, அவங்களும் ஓதணும், வியாபாரிகளும் ஓதணும், நாமளும் ஓதணும். ஏன் மார்க்கெட்ல இந்த துவா ஓத சொன்னாங்கன்னா, பொதுவாக மார்க்கெட்ல தான் இந்த பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம். சில வியாபாரிகள் என்ன செய்வாங்க, ரேட்டை நான் 10 ரூபாய்க்கு தான்ப்பா வாங்கினேன், அதே 10 ரூபாய்க்கு உனக்கு தரேன்னு சொல்லுவாங்க. கேட்டீங்களா? 10 ரூபாய்க்கு வாங்கி 50 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நான் அதே 10 ரூபாய்க்கு தர்றேன் அல்லது 11 ரூபாய்க்கு தர்றேன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது அதிகமான இடங்கள்ல உண்டு. உண்மையான அத்தாஜு சதுக் அல் அமீன், நம்பிக்கையான உண்மையான வியாபாரிகள், மான் நபியின் ஒரு சித்திக்கின் ஒரு சுஹதா, நபிமார்கள் சித்திக்கின்கள் சுஹதாக்களுடன் உண்மையை சொல்லி வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் கியாம நாளில் நபிமார்களோடு இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப சங்கைக்குரிய பெருமக்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முக்கியமான இன்றியமையாத துஆக்களை நாம் அதிகமாக ஓத வேண்டும். குறிப்பாக இந்த SIRங்கிற சட்டம் தீர்த்து கட்டப்படுவதற்கு, இது இல்லாமல் ஆக்கப்படுவதற்கு, இது தொலைத்து கட்டப்படுவதற்கு மேலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளை நோக்கி ஓதிய துஆக்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதை தாங்கள் எல்லாம் பாடாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை கேட்கக்கூடியவர்கள் பேனாவை வச்சு ஒரு தாளில் நான் சொன்ன துவாவை எழுதிக்கிடுங்க. ஒவ்வொரு பக்கத்துக்கு பிறகும் குறிப்பாக தஹஜ்ஜத்திலும் ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த துவாவின் மூலம் உயிர் பாதுகாப்பு, நாட்டுடைமை, பொருளாதார பாதுகாப்பு எல்லாமே அல்லாஹ் தாலா தருவான்.
ஆமீன். ஆமீன்.
அல்லாஹ் தருவானாக.
ஆமீன்.
எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த துவாவின் திருப்பொருட்டால்.
ஆமீன்.
வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.